புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெங்களூரை சேர்ந்த ஜெகபர்லினா. திருமயம் தாலுகாவில் துளையானூர் ரெவின்யூவில் ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜஹபர் அலி அவர்களின் மரணத்திற்கு, மரணம் என்பதை விட கொலை செய்யப்பட்டு மரணமடைந்ததற்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை முதலில் பதிவு செய்து கொண்டது. தமிழகத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் கொலை செய்யப்படுவது என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் ஒரு கிராம நிர்வாக அலுவலர் கொலை செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். இப்போது இங்கு ஜஹபர் அலி அவர்கள் தான் சாவதற்கு முன்னால் கூட அந்த வட்டாட்சியர் அலுவலகம் போய் யார் இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க, இவங்க மறுபடியும் அதை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது எல்லாத்தையும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கனிம வள கொள்ளையை எதிர்ப்பவர்கள் மீது பொய் வழக்கு போடுறது, அவர்களை பற்றிய தவறான பிம்பங்களை திட்டமிட்டு கட்டமைப்பது, ஒரு கட்டத்தில் முடியலன்றப்ப கொலை செய்கிறது அப்படின்ற அளவுக்கு ஒரு மிக மோசமான ஒரு சூழல் இருக்குது. உண்மையில் ஜஹபர் அலி குடும்பத்தினர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நாங்கள் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவ தயாராகத்தான் இருப்போம். எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ நிச்சயமாக நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த கனிம வள கொள்ளைகளுக்கும் இது போன்ற சமூக விரோத செயல்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆரம்ப புள்ளியாக இருந்ததை பற்றி நாம் பேசித்தான் ஆகணும். அதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி ஒரு தீர்ப்பை கடந்த பத்தாம் தேதி கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து மிக முக்கியமான தீர்ப்பாக எப்படி மாறுச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி மூணுலேருந்து இந்த பிரச்சனையை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த இரண்டாயிரத்தி மூணுலேருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரையிலான காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட அந்த முடிவு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் சமூக விரோத கூட்டங்கள், கட்ட பஞ்சாயத்து அமைப்புகள், அதாவது கட்ட பஞ்சாயத்துகள் வந்து எல்லா மட்டத்திலையும் நடந்து ஒரு சோஷியலே ஒரு வகையான ஒரு கரப்ஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற ஒரு விஷயமாக மாறிட்டுருக்கு. உடனே கனிம வள கொள்ளையெல்லாம் இந்த கட்சிக்காரங்க பண்ணுறாங்க, நாங்கள் வந்தால் நடக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லவே இல்லை. ரொம்ப ஆழமாக இதில் வந்து ஆய்வு பண்ணதில் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை என்னென்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க, அனைத்து கட்சிகளும் கட்சிகளை தவிர அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அது வருவாய்த்துறையாகட்டும், கனிம வளத்துறையாகட்டும், பொதுப்பணித்துறையாகட்டும், காவல்துறையாகட்டும், எல்லாருமே இதில் வந்து அவர்களுக்கு உரிய அந்த பங்கு அப்படிங்கிற அந்த காசு வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுதான் வந்து மறுக்க முடியாத ஒன்று. இது தவிர இன்னொரு இடமும் இருக்குது. ரொம்ப அதிகமான இதே மாதிரியான முறைகேடுகள் நடக்கிற இடம்னு சொன்னால் அதுதான் வந்து டாஸ்மாக். ஏன் இதை டாஸ்மாக் வந்து இப்போ குறிப்பிடுறேன்னா, இந்த கனிம வள கொள்ளைக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டமும் டாஸ்மாக் சீர்கேடுக்கான ஆதாரம் என்பதற்கும் இரண்டுக்கும் ஒரே காலகட்டம் தான் முக்கியமான காரணமாக இருக்குது. இரண்டாயிரத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா தனியார் வசம் வந்து இருந்த ஒயின்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அரசுடைமையாக்குனாங்க. என்ன காரணம் சொன்னாங்கன்னா, நிறைய போலி மது விற்பனை நடக்குது, கள்ளச்சாராய சாவுகள் நடக்குது, இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும், சாராய கடைகள் வந்து இல்லீகலாக வந்து விற்கிறாங்க, நேரம் தவறி விற்கிறாங்க, இப்படி நிறைய முறைகேடுகள் நடக்குது, அதெல்லாம் தவிர்ப்பதற்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் நேரடியாக அரசுக்கு வருவாய் வருவதற்கும் வந்து இந்த விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னாங்க. அன்றைய காலகட்டங்களில் இருந்த ஒயின் ஷாப்புகளோட எண்ணிக்கை நிச்சயமாக இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்க எண்ணிக்கை எப்படி அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த டாஸ்மாக் ஆரம்ப காலகட்டங்களில் செயல்பட்டு கொண்டிருந்த விதமும் இதே போல தான் கனிம வளத்துறையும் வந்து குறிப்பாக ஆற்று மணல் விஷயங்களில் வந்து தனியார் பர்சன்ஸ் வந்து அந்தந்த ஏரியாவில் டெண்டர் எடுத்து அங்கங்கே வந்து அள்ளிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் முறைகேடுகள் வருது, அதனால் அரசுடைமையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அரசுடைமையாக்குனாங்க. இந்த அரசுடைமையாக்கும் போது நாம் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அரசுக்கு வருமாய் வருவாய் வரும், ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு சீராகும், மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அதன் அந்த கொள்ளையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும் நினச்சா அதுக்கு பல மடங்காக மிக கொடுமையாக வந்து இந்த விஷயங்கள் அதிகரித்தது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, டாஸ்மாக் எப்போ வந்து துவங்கினாங்களோ அப்போ தான் கடைகள் மிக அதிகமாக வந்து ஊரில் வந்து ரெண்டு கடை இருந்ததை நான் சேல்ஸ் டார்கெட் பண்ணுறேன். ஏன்னா மொத்தமாக காசு எடுக்க முடியும். இப்போ பக்கத்து மாநிலமான கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்மாக் கடை, நீங்கள் சொல்லக்கூடிய அரசு மதுபான கடைகளுக்கு போனீங்கன்னா ஒரு கேஷியர் உட்காந்துருப்பார், இன்னொரு தெரு அந்த ஸ்டாக்கிஸ்ட் உட்காந்துருப்பாங்க, ரெண்டு சேல்ஸ்மேன் இருப்பாங்க. நீங்கள் போய் ஃபஸ்ட்டு என்னென்ன இங்கே அவைலபிலிட்டி இருக்கோ அதோட விலைப்பட்டியெல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே நீங்கள் பில் அடித்து அதுக்கப்புறம் அந்த மதுவை வந்து நீங்கள் அங்கே போய் அந்த பில்லை காட்டி டெலிவரி பண்ணலாம். ஸோ க்யூவில் நின்று ஒரு சிஸ்டம், அங்கே என்னென்ன ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்ற கொண்டு கிளியராக இருக்கும், பில்லிங் டிரான்சாக்ஷன் நடக்கும். ஆனால் டாஸ்மார்க்கில் அப்படியே ரிவர்ஸ் ஆச்சு. குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் மொத்தமாக லாபம் சம்பாதிக்க இந்த டாஸ்மார்க் வந்து பயன்பட்டது. அதாவது அங்கே பத்து நூறு இங்கே பத்து நூறுன்னு நிதி வாங்குறதுக்கு பதிலாக மொத்தமாக இவர்களே சாராய தொழில் பண்ணுறதுக்கு மொத்தமாக கலெக்ஷன் பண்ணி மொத்தமாக வந்து சேர்த்துக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட அந்த கொள்கை முடிவு காரணமாச்சு. அதே மாதிரி ஆற்று மணல் விஷயத்திலையும் நான் ஏன் இந்த ஆற்று மணலையும் டாஸ்மாக் ஒன்று சொல்கிறேன், ரெண்டுமே ஒரே மாதிரி பயணிக்க வேண்டியது இருக்குது. அப்போ ஆற்று மணல் என்ன இருக்குன்னா, அது வரைக்கும் அந்தந்த கான்ட்ராக்டரு மண் அள்ளிட்டாங்கன்னா உடனே பிடிச்சி ஃபைன் போடலாம், மாட்டு வண்டியெல்லாம் சீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஃபைன் போடுவாங்க, அப்புறம் பனிஷ்மெண்ட் அந்த மாதிரிலாம் போச்சு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் கூட சொன்னால் கூட கவர்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் நேரடியாக ஜேசிபியில் பொக்லைன் உள்ளிட்ட இயந்திரங்கள் நேரடியாக ஆற்றுக்குள்ளே இறங்குச்சு. ஏன் நேரடியாக ஆற்றுக்குள்ளே இறங்குச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது எப்படி இறங்குச்சு அப்படின்ற அந்த கதை தான் ரொம்ப சிக்கலான கதை. ஆரம்பத்தில் இவர்கள் வந்து ஒரு ஊழியர்களை கொஞ்சம் போட்டு இவங்க மேனேஜ் பண்ண முயற்சி பண்ணாங்க. ஆனால் இதுக்கான ஒரு மெக்கானிசமே அவங்ககிட்ட இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய கொள்கை முடிவு எடுக்கும்போது அதை சப்ளை பண்ணுறதுக்கான ப்ராப்பர் வேவே அவங்ககிட்ட இல்லை. இதுக்கு பதிலாக என்ன சொன்னாங்கன்னா, லோடிங் கான்ட்ராக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு லோடிங் கான்ட்ராக்டரை வந்து நியமித்தாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கோயம்புத்தூரில் இருக்கனால சொல்கிறேன். இந்த ஆறுமுகசாமி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. எம் பழனிசாமி நூற்றி ஏழு செங்குப்தா ஸ்ட்ரீட் இந்த அட்ரஸில் வரும். அந்த முகவரியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட இந்த பொதுப்பணித்துறையோட ஆற்றுமணல் அக்ரிமெண்ட் ரிஜிஸ்டர்னு சொல்லுவாங்க, ஒப்பந்த பதிவோடு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முகவரி அப்படியே நிறைஞ்சு கிடக்கும். அதாவது சரபங்கா வடிநில கோட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கீழ்வைகை வடிநில கோட்டம் வரைக்கும் எல்லா பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெரிய ஒரு கான்ட்ராக்டில் மொத்தமாக கொடுத்து அவங்க லோடிங் கான்ட்ராக்டர், நல்லா தெரிஞ்சுங்க, இவங்க லோடிங் தான் பண்ணாங்க, மணலை வந்து விற்பனை செய்தது அரசாங்கம். சரி, இப்போ கவர்மெண்ட் வந்து வந்துருச்சு. அப்போ லோடிங் கான்ட்ராக்டர் எப்படி இவ்வளோ தூரம் வந்தான்னா, அவன் என்ன பண்ணான், லோடிங் கான்ட்ராக்டர்னு உள்ளே வந்து முடிஞ்ச வரைக்கும் மாதம் உங்களுக்கு இவ்வளோ கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இங்கிட்டு லோடு லோடாக லோடு லோடாக அடிச்சது. முந்நூற்றம்பது ரூபா தான் அன்றைக்கி கவர்மெண்ட் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. பெரிய ரேட் இல்லை, வெறும் முந்நூற்றம்பது ரூபா யூனிட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படியே சரி இந்த முந்நூற்றம்பது ரூபா தான் சொல்லி கமர்ஷியலாக லாரி வச்சுருக்கவங்க போய் எடுக்க முடியும்னா எடுக்க முடியாது. மூணு நாள் நாலு நாள் கா காக்க வைப்பாங்க. அதுக்கு போல் என்னென்னா, இவன் அள்ளி ஒரு இடத்துல குமிச்சு வச்சுருப்பான். அந்த குமிச்சு வச்ச இடத்துக்கு போனால் உடனே கொண்டு லோடாகும். அப்போ அரசாங்கம் கொடுத்த அந்த முந்நூற்றம்பது ரூபாய் விலை நிர்ணயம்ன்றது நேரடியாக அது மக்களுக்கு வந்து சேர்ந்ததானா கிடையாது. ஆக இந்த அரசை சார்ந்தவர்களும் அந்த அதிகாரிகளும் இந்த முறைகேடை கூடயே இருந்து பார்த்தீங்கன்னால மொத்த மொத்தமான வருமானம். ஏன்னா அப்படி பிரச்சனை வந்தால் என்ன ஆகும், கவர்மெண்ட்டுக்கு தானே பிரச்சனை வரும். கவர்மெண்ட்டு தான் மண் மணல் விற்றாங்க, கவர்மெண்ட்டு தான் இஷ்யூ. ஆக இந்த கனிம வளத்துறை அப்போ வந்து ஒரு ஆரம்ப கட்ட சீரழிவை வந்து சந்தித்தது. அப்பயே பலரும் வந்து அதை அந்த துறையை சார்ந்தவங்க சொல்லியிருக்காங்க, இது நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் சிக்கல் வந்து நிறையா வருது, அதை சரி பண்ணுன்ற போது சொன்னபோது அதை பற்றி காதில் வாங்கலை. ஏன்னா இது ரெண்டுமே மொத்த வருவாயை ஆளும் வர்க்கத்தில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மொத்த வருவாயை தரக்கூடிய ஒரு துறையாக மாறுச்சு. இன்றைக்கி வரைக்கும் இந்த அரசியல் கட்சிகள் யார் வந்தாலும் சரிங்க, அவங்க அந்தந்த பகுதியில் இருக்கவங்களுக்காகட்டும் மொத்தமாக இருக்கட்டும் மொத்த பல்க் அமௌண்ட்டாக அங்கே போய் உட்காந்துரும். அதற்கேற்ற மாதிரி அதிகாரிகள் நிர்ணயம், அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு நடக்கும். இது தவிர என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கட்டத்தில் உள்ளூர் அதிகாரிகளும் வந்து இந்த மண் கொள்ளை கூட்டங்களில் கூட்டு சேர ஆரம்பித்தாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டே மொத்தமாக வாங்கியது, அப்போ நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு லாரி வர்றேன்னு அதிகாரிகள் சேர்ந்து வாங்கி விட்டாங்க. அது எல்லா துறை அதிகாரிகளும் அதில் ஒரு லாரி வச்சு விடுறது, ஒரு லோடு நான் ரெண்டு லோடு ஓட்டிக்கிறேனே, நானும் கொடுத்துட்றேன், நானும் தொழில் பண்ணிக்கிறேன். அதாவது அரசு அதிகாரிகள் மணல் கொள்ளையை இந்த கனிம வள கொள்ளையை கண்டுக்காமல் இருப்பதற்கு லஞ்சம் கொடுத்தது போய் அவர்களே கனிம வள கொள்ளையர்களாக மாறின சம்பவங்களும் வந்து நடந்தது, பினாமி பேரில் போட்டு நடந்தது. அப்போ இப்படியாக வந்து இன்க்ரீஸ் ஆக ஒரு பக்கம் கனிம வள கொள்ளையாகுது, இன்னொரு பக்கம் டாஸ்மார்க். டாஸ்மார்க்கில் வந்து வெறும் டாஸ்மார்க் முதல்ல விற்பனை இருந்தது, அப்புறம் டாஸ்மார்க் பார், அந்த பார்ன்ற கான்செப்டில் டெண்டர் டெண்டர் எப்படி விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெண்டர் வந்து அந்தந்த பகுதியில் வச்சுருந்தது போய் மொத்தமாக ஒருத்தர் டெண்டர் எடுத்துருவார், மற்ற எல்லாருமே அவங்ககிட்ட வந்து சப்லீஸ்ன்னு சொல்லுவாங்க, சப் டெண்டர் மாதிரி எடுத்து வெளியில் தான் வந்து பேர் இருக்கும், மற்றது சப் டெண்டர்னு இருக்கும். அப்போ இப்படி ஒரு மொத்தமான வருமானம் தரக்கூடிய இந்த துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எப்படின்னா, இதை எதிர்க்கக்கூடிய மக்களும் அங்கங்கே உருவாகும் போது இவர்களை சமாளிக்கிறதுக்கே இந்த கனிம வள கொள்ளைகளும் இந்த டாஸ்மாக் வகைகளும் அங்கங்கே ஒரு கட்ட பஞ்சாயத்து குரூப்பை செயற்கையாகவே உருவாக்கி வச்சு அவங்களுக்கு ஃபீட் பண்ணி வச்சாங்க. யார் வந்தாலும் இவங்க அடிதடிக்க போகிறது வைக்கிறது. அதே மாதிரி இப்படி அந்தந்த பகுதியில் ஒரு குறுகிய கட்ட பஞ்சாயத்து குழுக்களை பெருக்கி வச்சாங்கன்னு கூட சொல்லலாம். அப்படி உருவான பல கட்ட பஞ்சாயத்து குழுக்கள் பின்னால் ரியல் எஸ்டேட் போன்ற விஷயங்களை தலையிட்டு அது பெரிய அளவில் வந்து அவங்க வளர்ந்ததும் கூட இருக்குது. அப்போ இந்த கட்ட பஞ்சாயத்தும், அதாவது நான் சொன்ன இந்த டாஸ்மார்க்கும் கனிம வளத்துறையும் முறையாக கண்காணி கண்காணிக்கப்படாமல், நீங்கள் டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா இத்தனாயிரம் கோடி வருமானம், இவ்வளோ சேல் அவ்வளோ சேல்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் கனிம வளத்துறையிலேருந்து இவ்வளோ எவ்வளோ காசு வந்துச்சுன்ற விஷயம் இது வரைக்கும் வெளியவே சொல்ல மாட்டாங்க. இத்தனைக்கும் தமிழ்நாடு நான் மற்றது மாதிரி நான் பேச விரும்பலை, ஐயோ மொத்தமாக அழைச்சி மொத்தமாக போச்சு எல்லாம் போச்சுன்னு நான் சொல்ல விரும்பலை. எங்கே எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது, எங்கே எதை ஒரு லிமிட்டேஷனில் செய்யலாம். ஏன்னா இன்று இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த கட்டுமானத்துறைக்கு வந்து அந்த கனிம வளங்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதில் வந்து நான் சொல்கிறேன் இல்லைங்களா, கருங்கல், ஜல்லிக்கற்கள், இந்த விஷயங்கள், ஜல்லிக்கற்கள், இந்த செங்கல் உற்பத்தி, இந்த கிராவல் மண், அதுக்கப்புறம் ஆற்று மணல், இந்த இது போக்கு, இப்படி ஒரு இண்டஸ்ட்ரியல் செக்டாராக வளர்ந்து வர்றப்ப வந்து அதற்கேற்ற தேவைகள் வந்து இருக்குது. அப்போ இந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி உண்மையிலே இவங்க வந்து இந்த கனிம வளங்களை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னா அங்கே தான் வந்து இடிக்குது. ஏன் இடிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டங்களில் போடப்பட்ட உத்தரவில் ஒரு அடிப்படை சிக்கல் என்ன பண்ணாங்கன்னா, அரசாங்கம் வந்து இந்த லோடிங் கான்ட்ராக்டர்களை வந்து அனுமதித்த அந்த நிமிஷத்தில் நிறைய இடைத்தரகர்கள் உருவானாங்க. அவங்க அங்கேருந்து மண்ணை கொண்டு வந்து இங்கே வைக்க இங்கே வைக்கன்னு ரீசேல்னு ஒரு கான்செப்ட் வந்துச்சுங்க. இதுதான் வந்து டிசாஸ்டர். ஆக்சுவலாக ஏன் வந்து இந்த டிசாஸ்டர் நான் சொல்கிறேன்னா, எப்போ உங்களுக்கு ஸ்டாக் வைக்க அனுமதி கொடுக்கப்பட்டதோ அப்போயே தேவைக்கு அதிகமாக, அதாவது இங்கே ஆயிரம் பில்டிங் தான் ஆகுது அப்படிங்கிறத தாண்டி நான் வந்து என்கிட்ட வந்து நான் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பது லட்ச ரூபா வந்து நான் இந்த வட்டம் போய் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசியல் புள்ளிகளுக்கு அதிகாரிகளுக்கு நான் கொடுத்துட்றேன். அவங்க சொல்லிடுறாங்க, எப்போ உனக்கு ஒரு மாதம்தான் அப்படின்னு. அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த ஒரு மாதத்தில் வந்து எனக்கு அள்ளுறதுக்கு லிமிட்டேஷன் கிடையாது. பேருக்கு சொல்லுவாங்க, ஆனால் நான் கண்டுக்க மாட்டேன். அப்போ ஒரு மாதம் ஒன்றால் முடிஞ்சதை பார்த்துக்கன்றாங்க. அப்போ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு நைட்டும் பகலும் அள்ளி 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 கொண்டு போய் எங்கேயாவது டம்ப் பண்ணுவேன், குமிச்சு வச்சிருவேன். எனக்கு வந்து முப்பது லட்சம், அதாவது எனக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் இருக்கான்றது கேள்வி கிடையாது. ஏன்னா அது அழுகி போகிற பொருள் இல்லை. ஆனால் நான் முப்பது லட்ச ரூபாய் கொடுத்து மூணு கோடி ரூபாய்க்கெல்லாம் இங்கே கேட்கறதுக்கு இல்லை. அப்போ அள்ளி கொண்டு வந்து குமிச்சிட்டு அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல வே கிடைக்கும்போது நான் விற்றுக்கிறவேன், இல்லைன்னா பக்கத்து மாநிலங்களுக்கு நான் அனுப்புவேன். அப்போ இங்கே தான் வந்து இந்த டம்பிங் அப்படின்ற கான்செப்ட் தான் வந்து பெரிய சேலஞ்சு. ஏன் அப்படின்னா இந்த கனிம வளத்துறையில் முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஸ்க்ரீன், ஒரு திரை போடப்பட்ட மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட அதில் வெளிப்படைத்தன்மையே இல்லை. அதே மாதிரி டாஸ்மார்க்லேயும் ஒரு வெளிப்படைத்தன்மையற்ற நிர்வாகம் தான் எப்போ வரைக்கும் இருக்குது. ஏன் நான் உங்களுக்கு இதெல்லாம் விளக்குறேன்னா, ஆக்சுவலாக ஒரு நான் ஒரு வீடு கட்டுறேங்க. என்கிட்ட இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஒரு ஆதார் கார்டு நம்பரோ இல்லை என்னோடய பிளான் அப்ரூவலோ ஏதோ ஒன்று வாங்கினா ஒரு சின்ன ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு சிவில் இன்ஜினியர் சொல்லிடுவார், இவ்வளோ கல், இவ்வளோ சிமெண்ட்டு, இவ்வளோ மண் வேணுங்க, இவ்வளோதான். அப்போ யார்டுலேருந்து, அதாவது சம்மந்தப்பட்ட நேரடியாக கனிமத்துலேருந்து எடுத்து எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா என்னோடய டிமாண்ட், இப்போ இந்த ஊரில் ஒரு நூறு பேர் வீடு கட்டுறாங்கன்னா நூறு வீடுகளுக்கான டிமாண்டு தான் இருக்கும். இதை தாண்டி நீங்கள் ஸ்டாக் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா திருடுறதுக்கு அங்கே வேலை இருக்காது. எண்ட் யூசரோட ஐடென்டிட்டியோட மைனிங் பண்ணாங்கன்னா உண்மையிலே மக்களுக்கும் ஒரு நெருக்கடி வரப்போகிறதில்ல, வேலை பார்க்குறவனுக்கும் நெருக்கடி வரப்போகிறதில்ல. ஆனால் என்ன இங்கே என்ன நடக்குது? உண்மையை சொல்லணும்னா கனிம வள தொழில் வந்து நேர்மையாக நடைபெறுவதை யாரும் விரும்பலை அப்படிங்கிறதான் இதில் அப்பட்டமான உண்மை. டாஸ்மார்க்காக இருக்கட்டும், கனிம வளத்துறைமையாக இருக்கட்டும், நேர்மையாக நடைபெறக்கூடிய குறைந்தபட்ச நேர்மையாக வணிகம் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே கிடையாது. அதையும் மீறி நான் போய் லைசன்ஸ் வாங்குகிறேன் செய்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கினா வாங்கிக்க, எனக்கும் இவ்வளோ பங்கு கொடுத்துரு. அப்போ என்ன ஆகும், நான் வந்து பார் லைசன்ஸே எடுத்தால் கூட, நான் உங்களுக்கு விஷயத்தை சொல்கிறேன், இது எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேங்க, லைசன்ஸே எடுத்தால் கூட நான் இருபத்தி நாலு மணி நேரம் திருட்டுத்தனமாக சரக்கு விற்றால் மட்டும்தான் எனக்கு அது காம்பன்சேஷன் ஆகும். நான் கொடுக்கக்கூடிய லஞ்சம், நான் சொன்னேன்ல, அரசியல் கட்சிகளை தவிர உள்ளூர் அதிகாரிகள், உள்ளூர் அங்கங்கே இருக்கக்கூடிய சிறிய பெரிய தலைகளுக்கெல்லாம் கொடுத்தது போக நான் எக்ஸ்ட்ரா ஓட்டினா தான் என்னால் இந்த தொழிலில் சர்வைவாக ஆக முடியும். கனிம வளத்துறையிலும் என்ன நெருக்கடி, எனக்கு இவ்வளோ நீ கொடுத்துட்டு நீ என்னமோ பண்ணிக்க, இந்த ஸ்டாண்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குறுகிய காலங்களில் இந்த மாஸ் மைனிங் அப்படின்ற ஆக்டிவிட்டி நடக்குது. இப்போ நீங்கள் அவர் அந்த குறிப்பிட்ட ஒரு குரூப் பேர் சொன்னார். அந்த குரூப்னால் இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரைமுக்காகவே சிலரை வளர்த்தெடுப்பாங்க. இது ஒரு மாடலாக இருக்குது. நான் சொன்னேன்ல, கட்ட பஞ்சாயத்து குரூப்பில் அங்கங்கே வளர்த்தெடுக்கிறேன்னா அவங்கக்கிட்டேயே லாரிகளில் டிரைவராக ஓடிட்டு இருக்கிறவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு லாரி ஒரு லாரி இல்லை ஒரு ஜேசிபி நீ வச்சுக்க அப்படின்வாங்க. இவங்க தான் க்ரைம் குரூப். ஆக்சுவலாக நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த பெரிய லாரி ஓனர்ஸ் யாரும் நேரடியாக அந்த க்ரைமில் வந்து ஈடுபட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு க்ரைம் குரூப்பு இந்த சின்ன சின்னதாக ஒரு டிரைவராக இருப்பான், நீ ரெண்டு வண்டி வச்சு ஓட்டு அப்படின்னா அவன் அப்போ என்ன பண்ணுவான், ஒரு நன்றியோட ஐயோ நம்ம கொடுத்துட்டாங்க வாய்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்காக வந்து ஓட்டிகிட்டு இருப்பான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வெளிப்ப குற்றத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் குற்றத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களை குறி வச்சு தாக்குதல் நடத்துறது இல்லை கொலை கூட செய்யும் அளவிற்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப்பாக அவங்க வேணும்னே வந்து வளர்த்து வைப்பாங்க. ஏன் நான் இந்த மறுபடியும் இந்த எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன்னா, கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் நடந்த மண் கொள்ளை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு இடையீட்டு மனு தாக்கல் செஞ்சு அந்த மனுவின் மீதான ஒரு விசாரணை நடைபெற்று கொண்டு அது சம்மந்தமாக வந்து மாவட்ட நீதிபதி அவர்கள் தலைமையில் வந்து ஒரு குழு வந்து அந்த குழுவில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி முடிச்சுட்டு போகும்போதே என் மேலே ஒரு கொடூரமான தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதல் நடந்து நான் மருத்துவமனையில் இருக்கும்போதே வந்து பொய் வழக்கையும் சேர்த்து என் மேலே ஒரு பொய் வழக்கும் காவல்துறை போடுறாங்க. ஏன் இந்த மாடல் சொல்கிறேன்னா, இரண்டு விதமான கவுண்டர் கேசஸ்ன்னு சொல்லக்கூடிய போலீஸ் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் ஒரு பண்ணுறீங்கன்னா உங்களை தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த ஆர்வலர்களை தாக்குதல் நடத்துகிறது மட்டும் இல்லாமல் ஆர்வலர்கள் மீதே வந்து கேஸை போடுவாங்க. போலீஸ் கேஸை போட்டு அதை கேஸை க்ளோஸ் பண்ணுறது. இரண்டாவது வந்து திட்டமிட்டு அவதூறு பரப்புவது, நீ அங்கே போய் அவன்கிட்ட அதை சொல்லு, நீ இங்கே இதை போய் அதை சொல்லு. மூணாவது விஷயம் இன்னும் கேவலமான விஷயம் என்னென்னா, சில சமயங்களில் செல்ஃபோன் நம்பர்ஸை கூட எடுத்து ஃபோன் பண்ணி பேசுகிறா கூட அவங்களோட செல்ஃபோன் நம்பர்ஸ் எடுத்து யார் பேசியிருக்காங்கன்னு அவங்கள மறைமுகமாக மிரட்டினதாக கூட சில சம்பவங்கள் வந்து சொல்லப்படுறது. அப்போ இது ஒரு கட்டமைக்கப்பட்ட யாரெல்லாம் வந்து இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுகிறார்களோ அவர்கள் மீது திட்டமிடப்பட்ட ஒரு சம்பவங்களை வந்து அரங்கேற்றுவதில் ஒரு ஆர்கனைஸ்டாக இந்த கொள்ளை கும்பல் வந்து செயல்படுது அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக எங்களுடைய வழக்கில் என்ன நடந்தது அப்படின்னா, கடந்த பத்தாம் தேதி வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சதீஷ்குமார் பரத் சக்கரவர்த்தி அவர்கள் தலைமையில். ஏன்னா நான் உங்களுக்கு இந்த தீர்ப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், என்னுடைய கேஸில் நடந்தது என் மீதான தாக்குதல் நடந்தோடனே நேரடியாக என்னுடைய வழக்கு எங்களுக்காக உயர்நீதிமன்றத்தில் வழக்காடிய வழக்கறிஞர் புருஷோத்தமன் அவர்கள் வந்து நேரடியாக போய் அதை மென்ஷன் பண்ணி ஒரு ஸ்பெஷல் பெஞ்சே உக்காந்தாங்க என் கேஸில். நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய சமூக ஆர்வலர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு கூட எனக்கு தெரியல. உடனடியாக ஒரு ஸ்பெஷல் பெஞ்ச் போட்டு என்னன்னு எப்படி தாக்குதல் அடைச்சி என்னன்னு நேரடியாக விசாரணை நடத்தி உடனடியாக ட்ரீட்மெண்ட் சரியாக கொடுக்கணும்னு ஒரு ஹைகோர்ட் டைரக்ஷன் கொடுத்து அப்புறமா தான் நான் கொஞ்சம் அந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து ஓரளவுக்கு வெளியே வர முடிஞ்சது. அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு நல்ல வழக்கறிஞர் வந்து எங்களுக்காக நாங்கள் இங்கே இருந்தால் கூட அங்கே உடனடியாக நீதிமன்றத்தில் அவர் வந்து அதை எடுத்து சொல்லி இந்த மாதிரி பிரச்சனையாயிருச்சுன்றதை மென்ஷன் பண்ணி அவர் வழக்கறிஞர் புருஷோத்தமன் மாதிரியானவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பான பணியை வந்து செய்யும்போது குறைந்தபட்ச பாதுகாப்பை வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லலாம். இப்படி இல்லாத சமூக ஆர்வலர்களுடைய நிலைமை என்ன, எக்ஸ்போஸ் பண்ணுறவங்க நிலைமை என்ன? ஏன்னா ஒரு விஷயங்கள் இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்னென்னா, நீதிமன்றங்களில் பொதுநல வழக்கு எடுத்து போகும்போது அப் ஒரு ஒரு பார்வையே வந்து ஒரு சில சமயங்களில் அந்த பார்வையே ஒரு மாதிரியாக இருக்கும். இவங்க எதுக்கு வர்றாங்க, என்ன வர்றாங்கன்ற ஒரு சந்தேக பார்வையோடையே பார்க்கக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு பல்வேறு சூழல்கள் அங்கேயுமே இருக்குது. அப்போ அதையெல்லாம் கடந்து ஒரு கோர்ட்டுக்கு ஒரு கேஸை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அந்த கேஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது, ஒரு கேஸை கோர்ட்டுக்குள்ளே போடுறது மட்டும் முக்கியம் இல்லை, ஃபாலோ பண்ணுறதுன்ற ஒரு விஷயமும் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யவே முடியும். அல்லது நல்ல உதவி ஒரு நண்பர்கள் வந்து உதவி செய்ய தயாராக இருக்கணும், வழக்கறிஞர்கள் அந்தளவுக்கு உதவிகரமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதை செய்யவே முடியும் அப்படிங்கிறது தான் அப்பட்டமான உண்மை. இப்போ இந்த ஜெகபர் அலி அவர்களுடைய கொலை விஷயத்துக்கு மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா, நான் சொல்கிற இந்த தீர்ப்பு தான் சொல்கிறேன். W P number two eight two double six of two thousand twenty two, Muralidharan மற்றும் கற்பகம் இவங்க வந்து மெயின் கேஸ், இம்ப்ளீடிங் பெட்டிஷன் நானும் லோகநாதன், எங்களுக்காக அப்பீலான வழக்கறிஞர் புருஷோத்தமன். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை தயவு செஞ்சு ஆன்லைனில் இறக்கி பாருங்கள். மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வரைக்கும் வந்ததெல்லாம் அபராதம், அதை தாண்டி எங்களுடைய அந்த மண் கொள்ளை நடந்த பகுதியில் இருந்த அத்தனை அதிகாரிகளையும் விசாரிக்க வேண்டும், அவர்களது சொத்து பட்டியலையும் விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தில் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. இது எல்லாற்றுக்குமே வந்து ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி ஸ்பெஷல் கால் சென்டர், அதாவது ஒரு இதுக்குன்னே ஒரு கனிம வள கொள்ளை தடுப்பதற்குன்னே ஒரு ஸ்பெஷல் கால் சென்டர் வந்து நிர்வகி வந்து உருவாக்கணும். அந்த கால் சென்டர்ஸுக்கு இந்த கனிம வள கொள்ளை தொடர்பாக புகார் கொடுப்பவர்களோட ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதன் மீதான உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணி இது சம்மந்தமான புதிய வழக்குகளையும் பதிவு பண்ணி எங்களுக்கு வந்து உயர்நீதிமன்ற கண்காணிப்பிலேயே இந்த வழக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதாங்க இப்போதைக்கு தேவை. இந்த ஜஹபர் அலி அந்த கொலை வழக்கில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகளையும் சேர்த்து விசாரிக்கணும். அவர்கள் மீதும் அவர்கள் சொத்து எப்போ எப்படி சேர்த்துருக்காங்க, கடந்த நாலு வருஷத்தில் எப்படி வந்து சேர்ந்துருக்கு, இது எல்லாம் வந்து விசாரித்தா மட்டும்தான் உண்மையில் இந்த கொலை வழக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கின்றதை தாண்டி எதிர்காலத்திலும் இந்த அதிகாரிகள் நமக்கென்ன பிரச்சனை வந்தால் கவர்மெண்ட்டை பார்த்துக்கிறோன்ற அந்த மனநிலை இல்லாமல் நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், நாம் நாம் பொறுப்பு எடுக்க வேணுன்ற அந்த அரசு அதிகாரிகளுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாக வந்து இது இருக்கும். ஏன்னா இந்த தீர்ப்பு அவ்வளவு முக்கியத்துவமாக வந்து இந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய இந்த கேசஸில் வந்து அவங்க நிறைய விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படியெல்லாம் அதிகாரிகள் வந்து தப்பு பண்ணாங்க, நீதிமன்றம் தலையிட்டதுக்கப்புறம் கூட நீதிமன்றத்தில் தகவலை மறைக்கிறது. நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஃபைன் போட்டோம், எல்லாம் சரியாயிடுச்சு. எப்போ இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி வந்ததோ அப்போ தான் தெரிஞ்சது. அப்போ இது போன்ற பல்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய இந்த ஊழல்களில் இந்த தீர்ப்பை முன்மாதிரியாக வச்சு அந்தந்த பகுதிகளில் கனிம வள கொள்ளை நடக்கக்கூடிய பகுதிகளில் அரசு அதிகாரிகள் பட்டியல் கடந்த மூணு வருஷமோ நாலு வருஷமோ பட்டியல் இருக்க அவர்களையும் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்மாதிரியாக வந்து நீங்கள் எடுத்து நம்ம செய்யணும். அப்படி செஞ்சால் தான் இந்த ஆர்வலருக்கு ஒரு பாதுகாப்பு வரும். அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கனிம வள கொள்ளைக்கும் டாஸ்மார்க்குக்கும் இந்த சமூகத்தை சீரழித்த பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இந்த இரண்டிலும் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை பொறுப்புள்ள அனைத்து மக்களும் வந்து கேள்வி கேட்கணும். ஏன் அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில் கனிம வள கொள்ளை நடந்தாங்கன்னா எவன் வேணாலும் கட்டடம் கட்டலாம் அப்படின்னா பிரச்சனை என்னென்னா, அந்த காட்டு யானை அங்கேருந்து இறங்கி நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நாலு பேரை அடித்து கொல்லும். எங்கேயோ ஒரு பக்கம் காட்டை விட்டு தள்ளி விவசாயம் பண்ணுற ஒரு விவசாயியோட பயிர் மொத்தமாக சேதமடையும். காரணமே இல்லாமல் வனத்தை விட்டு வெளியே வரக்கூடிய விலங்குகள் வெளியவே தங்கிக்கிறோம், உள்ளே போகாது. இப்படியான சம்பவங்கள் அதிகரிக்கிறதுக்கு இந்த வனத்தை ஒட்டிய மண் கொள்ளைகளும் சட்டவிரோத கட்டுமானங்களும் வழிவகுக்குது. அதே மாதிரி இந்த டாஸ்மார்க் விஷயங்கள்லாம் நான் வந்து சொல்கிறதுக்கு ஏன் அப்படின்னா, ஏன் நீங்கள் இதுக்கு நீங்கள் குடியினால் நிறைய பாதிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு அந்த ஸ்டேஜை தாண்டி இதில் நடக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் என்ன பண்ணுதுன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் திருட்டுத்தனமாக சரக்கு சப்ளை இருக்குது. ஆக நீங்கள் அடிமையாக ரெடியாக இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு நாங்கள் வந்து சரக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூடுதலாக வசூலிக்கப்படுகின்ற அந்த தொகை வந்து அது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு வந்து வேலையே செய்யாமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருக்கிற குரூப்புக்கு போய் ஃபீடிங்காக சேருது. அப்போ அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தான் நல்லது, அதுதான் கெத்து, அதுதான் எல்லான்ற மாதிரியான ஒரு தவறான சமூக பார்வையை உருவாக்குறாங்க. கூடுதலாக வந்து இந்த டார்கெட் வச்சு சேல் பண்ணுற விஷயங்கள், இப்போ நிறைய பார்ஸ் ஓப்பன் பண்ணுறது ஒரு கல்ச்சர்லேயும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஜகபர் அலி அவர்களுடைய மரணம் வந்து இந்த கனிம வள கொள்ளை, இந்த கட்ட பஞ்சாயத்து திருடுகின்ற கூட்டத்தால் நடந்த கடைசி மரணமாக இருக்க வேண்டும். இதுக்கு மேலே எந்த மரணமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள். நீதிமன்றம் மிக கடுமையான நடவடிக்கைகளை இந்த வழக்கில் எடுக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ச்சியாக மக்களும் வந்து இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். நாம் டைவர்ட் ஆகக்கூடிய சூழல் வந்து இப்போ நிறைய வந்து இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கடந்து இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிரான உறுதியான குரல் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கலாம் என்னது மறுபடியும் இப்படி சொல்கிறாங்கன்னா அப்படி. ஏன்னா இந்த கனிம வள கொள்ளையினால் இதை நீங்கள் ஓரளவுக்கு முறைப்படுத்தினா கூட இன்றைக்கி வீடு கட்டுற மக்களுக்கு தெரியும் இந்த ப்ரைஸிங் வந்து எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு. இந்த இன்க்ரீஸ் ஆன ப்ரைஸிங்கு அப்படியே இந்த ஊழலை வந்து மைனஸ் பண்ணி ரெகுலரைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு thirty to forty percentage cost குறையும், பில்டிங் மெட்டீரியலோட காஸ்ட்டே குறையும். அந்தளவுக்கு வந்து இந்த ஊழல் வந்து இருக்குது. ஒரு சாமானியன் வந்து இன்றைக்கி வீடு கட்டுறது அப்படிங்கிறது கனவாக இருந்தாலும் அந்த வீட்டு கட்டுமான செலவு வந்து முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வந்து ஏறுவதற்கு இந்த கனிம வள கொள்ளை ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன்னா அவங்க ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எங்களுக்கு காசு வேணும், நீ எவ்வளோ வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்க, எம்பிட்டு வேணாலும் விற்றுக்கன்பாங்க. இந்த பக்கம் வந்து இந்த டாஸ்மாக் விவகாரங்கள், நீ எம்பிட்டு வேணாலும் திட்டிக்க, எப்படி வேணாலும் விற்றுக்க, எங்கே வேணாலும் விற்றுக்க, என்ன பிரச்சனை வேணாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், எவன் எதிர்த்தாலும் நாங்கள் கேஸ் பார்த்துக்கிறோம். அப்போ இங்கிட்டு சமூக சீர்கேடுகள் வந்து உருவாகும். ஆக நீங்கள் இந்த துறைகளில் முறையான நான் தொழில் பண்ணுறேனாலும் சாத்தியமான சூழலே இல்லாமல் end of the day common man தான் பாதிக்கப்படுவான். அதனால் இது வந்து ஒரு சமூக பொறுப்பு இல்லாத ஏரியான்னு நினச்சிடக்கூடாது. ஆர்வலர்கள் வந்து ஒவ்வொரு ஆர்வலரும், ஏன் நான் இந்த விஷயத்தில் சொல்கிறேன்னா, சார்பற்ற செயல்பாட்டாளர்கள் இருக்கிறதுங்கிறது ஒரு மிக முக்கியமான தேவை இன்றைய சமூகத்தில் வந்து இருக்குது. அவர்கள் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் பட்சத்தில் தான் சில விஷயங்கள் அடிப்படையில் உண்மையாக வந்து வெளிவரும், சமரசம் இல்லாமல். இல்லைன்னா ஒவ்வொருத்தரோட பாலிசிக்கு ஏற்ற மாதிரி வெர்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கேட்குறதுக்கு இது சரியான தருணம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.